நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ISI முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு 9047045000.
Tiruvarur இல் பர்னிச்சர் கடையில் பணம் கேட்டு VCKவினர் மிரட்டும் வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. Tiruvarur மாவட்டம் புலிவலத்தில் கடந்த 4 ஆண்டுகளாக பர்னிச்சர் கடையை நடத்தி வருபவர் ஜெயபாலன். கடந்த ஆகஸ்ட் 22ஆம் தேதி விசிக நிர்வாகிகள் 2 பேருடன் அந்த கடைக்கு Tiruvarur தெற்கு ஒன்றிய விசிக செயலர் பூபாலன் சென்றிருக்கிறார். விசிக தலைவர் திருமாவளவனின் பிறந்த நாளை முன்னிட்டு அப்பகுதியில் நடக்கும் பொதுக்கூட்டத்திற்கு பணம் கொடுக்கும்படி பர்னிச்சர் கடையில் VCKவினர் மிரட்டியுள்ளனர். அப்போது கடை உரிமையாளர் ஜெயபாலன் வெளியூருக்கு சென்றிருப்பதாக கடையின் ஊழியர்கள் கூறியுள்ளனர். அதையடுத்து உரிமையாளர் ஜெயபாலனின் மொபைல் நம்பரை வாங்கிய VCKவினர் அவரை தொடர்பு கொண்டு பணம் கேட்டு மிரட்டியுள்ளனர். தான் வெளியூரில் இருப்பதால் நேரில் வந்து பேசுவதாக கூறி அழைப்பை ஜெயபாலன் துண்டித்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த விசிக நிர்வாகிகள் வெளியூரில் இருந்து பிழைக்க வந்த உங்களுக்கு இவ்வளோ திமிரா என்று கூறியதோடு கடையை அடித்து நொறுக்கி விடுவோம் என ஊழியர்களிடம் மிரட்டல் விடுத்துள்ளனர். இதையறிந்த ஜெயபாலன் Tiruvarur தாலுகா காவல் நிலையத்தில் இது குறித்து CCTV காட்சிகளுடன் புகார் அளித்துள்ளார். ஆனால் இந்த சம்பவம் குறித்து எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் வழக்கும் பதியாமல் இருந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் கடைக்குள் புகுந்து பணம் கேட்டு விசிக நிர்வாகிகள் மிரட்டும் CCTV காட்சிகள் வெளியிடப்பட்டுள்ளது.